பெரியகுளம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சருத்துப்பட்டி ஊராட்சிக்கு சோத்துப்பாறை அணையிலிருந்து குடிநீர் வழங்க வேண்டும் என இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தேனி மாவட்ட குழு சார்பில் வலியுறுத்திய நிகழ்வு.
ஒன்றிய அலுவலக வட்டார வளர்ச்சி அலுவலரை சந்தித்து சருத்துப்பட்டி கிராமத்திற்கு சோத்துப்பாறை அணையினுடைய குடிநீர் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி மனு கொடுத்து வந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு புரட்சித் தலைவர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த அணை கட்டும் திட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கலைஞர் அவருடைய ஆட்சி காலத்தில் திறக்கப்பட்டுள்ளது. நூற்றி இருபத்தி ஆறு அடி உயரம் கொண்டுள்ள கொள்ளளவு கொண்டுள்ள இந்த அணையினுடைய நீர்மட்டம் நூற்றி இருபத்தி ஆறு அடி. தற்பொழுது நூற்றி பதிமூணு அடிக்கு குறையாத நீர் இந்த அணையில் இருக்கிறது. இந்த அணையிலிருந்து பெரியகுளம் நகராட்சிக்கும் தென்கரை பேரூராட்சிக்கும் இன்னும் சில பகுதிகளுக்கும் குடிநீருக்காக தண்ணீர் கொடுக்கப்படுகிறது, தினசரி கொடுக்கப்படுகிறது. அதே போல சருத்துப்பட்டி கிராமத்தில் ஏறக்குறைய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடுகள், ஏறக்குறைய ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழக்கூடிய அந்த ஏழை எளிய நடுத்தர மக்கள் வாழக்கூடிய அந்த கிராமத்திற்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய சுமார் பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு குடிநீர் வசதியினுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த கிராமத்திற்கு குடிநீர் வழங்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். தற்போது இந்த அணையினுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய பகுதி மேட்டு பகுதியாக இருக்கிறது. அதில் மணல் மேவி இருக்கிறது. அதையும் துருவாறுகிற பட்சத்தில் இன்னும் கூடுதலாக தண்ணீர் தேங்குவதற்கான ஏற்பாடு அமையும் எனவும் நாங்கள் இந்த நேரத்தில் வலியுறுத்திக் கொள்கிறோம். பெரியகுளம் சட்டப்பேரவையினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சகோதரர் கே எஸ் சரவணகுமார் அவர்களும், சமீபத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களும், இன்னும் பிற உயர் அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் இது விஷயத்தில் தலையிட்டு பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அழைத்து ஆய்வு செய்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்திலேயே சோத்துப்பாறை அணையிலிருந்து சருத்துப்பட்டி கிராமத்திற்கு குடிநீர் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த இடத்திலிருந்து நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.